வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை மார்கழி மாதம் பட்டத்துக்காண்டி காய்கறி விளைய வைக்கணும். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா, அடி உரமாக வந்து நாங்கள் வந்து மாட்டோட வேஸ்ட்டு, அந்த ஆட்டோட வேஸ்ட்டு இதெல்லாம் வந்து கொண்டு கொல்லையில் கொட்டுவோம். கொட்டிட்டு ஓட்டுவோம் டிராக்டர் வச்சு. டிராக்டர் வச்சு ஓட்டினதுக்கப்புறம் செடிகளை வந்து நம்ம பயிரிட ஆரம்பிப்போம். இன்றைக்கி வந்து நானும் எங்கள் அப்பாவும் தான் இந்த எருவெல்லாம் அள்ளி கொண்டு போய் கொட்டினோம் கொல்லையில். எல்லாத்தையும் கொட்டி முடிச்சுட்டு ஓரளவு இப்போ தான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறையா கேரி பேக்கு.
இப்படி பண்ணும்போது என்ன கிடைக்கும்னா, அதிக மகசூல் கிடைக்கும், நல்ல விளையும், காய்கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். நம்ம மண்ணும் வந்து ஃபஸ்ட்டு நல்ல இயற்கையை வந்து அந்த மண் பாதுகாக்கும். அதில் உள்ள நுண்ணுயிர்கள், அந்த மண்புழுக்கள் இதெல்லாம் வந்து சாகாமல் இருக்கும். மற்றபடி அந்த கடையில் விற்கிற உரமோ மருந்தோ இதெல்லாம் நம்ம தெளிக்கும் போது அதில் உள்ள மண்புழுக்கள், வேறு மண்ணை பாதுகாக்கக்கூடிய நுண்ணுயிர்கள்லாம் செத்து போயிடும். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன பண்ணுதுன்னா, அதோட மண் புழுக்கள்லாம், அதுக்கப்புறம் மண்ணில் இருக்கக்கூடிய மித்த பாக்டீரியா, நல்ல பாக்டீரியாலாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து சீக்கிரம் சாகாது. அது வந்து சாகாது, அது நல்லாயிருக்கும். மண் வந்து வளமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும். நம்ம செடி வைக்கும் போது நல்லா செடி வந்து கிளம்பும், பயிர்களும் நல்லா செழிப்பாகவே வளரும். காய் அந்த காய்கறிங்கள்லாம் என்ன பண்ணணும்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும் காய்கறிங்கள்லாம். இன்னமும் நல்லா டேஸ்டியாக அதை நம்ம நல்லா சாப்பாடு சாப்பிடும்போது தான் மனசுக்கும் நல்லாயிருக்கும், உடம்பும் ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காண்டி நாங்கள் அந்த மாதிரி பண்ணுவோம். இந்த காய் விளையிற காய்கறிகள்லாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எங்கள் குடும்பத்துக்கு எடுத்துப்போம், எங்கள் ஃபேமிலிக்கு. அதுக்கப்புறம் எங்கள் பக்கத்தில் கிடைக்கிறவங்க கேட்குறவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் சந்தையில் கொடுப்போம் நாங்கள் அந்த காய்கறிங்களை. அப்புறம் அவங்களுக்கு என்ன விலை போகுதோ அவங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த மாதிரி தான் நாங்கள் வருஷம் வருஷம் பண்ணுவோம். ஆனால் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி பண்ணணுங்கிறதுக்காண்டி இதில் நிறையா வகையான காய்கறிகளை விளைய வச்சு இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இயற்கையாகவே மாட்டு சாணம், இந்த பஞ்சகாவியம், இந்த மாதிரி இயற்கையான முறையிலேயே நாங்கள் அந்த காய்கறியை நல்லா விளைய வச்சு மக்களுக்கு கொடுக்கலான்ட்டு யோசிச்சிருக்கோம். ஸோ வந்து நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். அப்புறம் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு காத்துட்ருக்குது. இந்த மாதிரி ஒரு ஒரு சில பேர் நிறைய மாற்றத்தை அடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து இயற்கையில் விவசாயம் பண்ணுறாங்க, நிறைய பேர் மாறியிருக்காங்க. அந்த வழியில் நானும் மாறணும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இயற்கையாக விளைய வைக்கிற பொருளை வந்து நம்ம மக்களுக்கும் பகிரணும், அப்புறம் நம்மளும் சாப்பிடணும், இயற்கையாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறேன் வேணாம். ஸோ வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம விளைய வைக்கிற காய்கறிங்க எல்லாம் வந்து இயற்கையாகவே வந்து நம்ம விளைய வைக்கணும் இந்த டைமில். ஸோ அதுக்கான எந்த உரமும் அடிஷ்னல் உரம் எதையுமே கிடையாது, எதையுமே போடவும் கூடாது. ஸோ வந்து நம்ம வந்து என்ன மாட்டு சாணம், ஆட்டு எருவு, பஞ்சகாவியம் இந்த மாதிரி இயற்கையாலே நம்மளே உரமும் தயாரிக்க போகிறோம். நம்மளே வந்து என்ன பண்ணுறோம், விவசாயமும் பண்ண போகிறோம், விதைங்களையும் சேகரிக்க போகிறோம். இது எல்லாமே நம்ம பண்ண போகிறோம். ஸோ வந்து கான்செப்ட் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ட்ரை பண்ணலாம்னு எனக்கு ஒரு எண்ணம்.
அதனால் நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி இதை சக்ஸஸ்ஃபுல்லாகும்னு நினைக்கிறேன். நீங்களும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை திரும்பவும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விவசாய சேனலை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு ஒருத்தவங்க மாறினா இப்படி இயற்கையாக விளையிற பொருளை வந்து மக்களுக்கு கொடுக்கணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதை நம்ம பயிர் பண்ணி நம்ம விவசாயம் பண்ணி கொடுக்கணும். எனக்கு சின்ன வயசுலேருந்தே விவசாயம் பண்ண அனுபவம் இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா ஒரு விவசாயினால நான் சின்ன வயசுலேருந்தே விவசாயம் பண்ணேன். ஆனால் என்னன்னா யாருமே அந்த ஒரு மாற்றத்துக்கான ஏற்பாடுகளை எடுக்கலை. எங்கள் அப்பா மற்றவங்க எப்படி பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் எங்கள் அப்பா பண்ணுறாங்க. எங்கள் அப்பா எப்படி பண்ணுறாங்களோ அதை பார்த்து தான் மற்றவங்க பண்ணுறாங்க. இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யாரும் யாரை பார்த்தும் மாறவே இல்லை. இன்னொருத்தவங்க செஞ்சாங்கன்னா அது இவங்க செய்கிறாங்க, இவங்க செஞ்சாங்கன்னா அதை அவங்க செய்கிறாங்க. இது இப்படி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நல்லதாக ஒருத்தவங்க செஞ்சாங்கன்னா அதை பார்த்து மாறுவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ வந்து இங்கே விவசாயிங்கள்லாம் வந்து நல்லா மகசூல் எடுக்கணும், நல்லா விவசாயம் பண்ணணும், அவங்க வாழ்க்கையில் கொஞ்சமாவது மேலே வரணும் விவசாயம் பண்ணி அப்படிங்கிற ஒரு நான்.